வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். எலுமிச்சம் பழம் நம் உடலுக்கு பல வகையான நன்மை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவ குணம் நிறைந்திருக்கக்கூடிய பழம். இது தற்போது அழகு சார்ந்த கலைகளுக்கு கூட அதிகமாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த எலுமிச்சம் பழம் குறைந்த விலையிலேயே அதிக அளவு நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். இதில் வந்து உயர்தர ஊட்டச்சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம், நார் சத்து இருக்குது, விட்டமின் ஏ, இரும்பு சத்தும் இருக்குது. இப்போ தொடர்ந்து எலுமிச்சத்தை நம்ம வந்து ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் எடுத்து தினமும் ஒரு அப்படியே அதை பிழிஞ்சு ஒரு டம்ளர் ஜூஸாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா என்னென்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, எப்படி இந்த நன்மைகள் நமக்கு சாத்தியமாக கிடைக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் ஒரு எலுமிச்சையை பிழிந்து ஜூஸாக நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த எலுமிச்சையில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இந்த சத்து என்ன பண்ணும் அப்படின்னா மூளை மற்றும் நரம்புகளை வந்து வெகுவாக நமக்கு தூண்டும். அதாவது மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகளுக்கு ரத்த ஓட்டத்தை பாய்ச்சும், மூளையில் இருக்கக்கூடிய செல்களை புதுப்பிக்க வைக்கும். உடல்களில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கங்கள் ஏதாவது தென்பட்டுச்சுன்னா அந்த இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சும் போது நம்மளுடைய உடலெங்கும் ரத்த ஓட்டம் சுறுசுறுப்பாக பாய ஆரம்பிக்கும் போது நாமளும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். உடலுக்கு வேண்டிய அந்த ஆக்சிஜன் சப்ளை வந்து கரெக்டான லெவலில் கிடைக்கிறதால அன்றைய நாட்களை நம்ம சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகளை செய்ய தொடங்குவோம். நமக்கு அந்த பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே, லோ பிபியோ ஹை பிபியோ எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படுவதற்கெல்லாம் lemon juice நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் பிபி பிரச்சனை விடுபட முடியும். தினமும் நீங்கள் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உங்களால் குறைக்க முடியும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு கலந்து தினமும் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் பருகி வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் உங்களுக்கு வந்து கரைந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு அந்த எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கு தினமும் நீங்கள் காலையில் எலுமிச்சை ஜூஸோட மஞ்சள் தூள் கலந்து பருகி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு எப்படி காரணம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ், நீர் சத்து, நார் சத்து எல்லாமே உங்களுடைய பசியை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணிடும். இதனாலவே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு இன்னும் வெயிட் ஆகிக்கிட்டே போக மாட்டீங்க. அப்புறம் எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நார் சத்து எல்லாமே ஏற்கனவே வந்து உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியை கன்வெர்ட் ஆகிறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை உங்களால் குறைக்க முடியும். அதுவும் பக்க விளைவுகளை இல்லாமல் விரைவாக குறைக்க முடியும். தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக எலுமிச்சை நீரில் நீங்கள் வாய் கொப்பளிக்கும் போது அந்த தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள், தொண்டை புண்ணெல்லாம் வந்து சரியாயிடும். ஃபர்ஸ்ட் இந்த தொண்டை வலி இதெல்லாமே இந்த கோளாறுகள் ஏற்படுவதற்கு காரணம் என்னன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் தான். அந்த நுண்ணுயிர் தொற்றுகள் உங்களுடைய தொண்டைகளை வந்து தாக்கியிருக்கும். அதன் மூலமாக தொண்டைகளில் வலி, புண் இதெல்லாத்தையும் ஏற்படுத்தும். அதை நீக்கணும் அப்படின்னா அங்கே ஒரு உயர்தர கிருமி நாசினி செலுத்தணும். ஸோ ஒரு ஆன்டிபயோட்டிக்காக அங்கே வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்தர ஒரு கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் இருக்கிறதால நீங்கள் எலுமிச்சை ஜூஸில் வாய் கொப்பளிக்கும் போது தொண்டை வலி உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஸோ தொடர்ந்து நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் இந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகிட்டு தொண்டை வலி, தொண்டை கோளாறு, தொண்டை புண், தொண்டை வீக்கம் இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ரத்த கொதிப்பு குறைந்து அந்த மன அழுத்தத்திலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா எலுமிச்சையினுடைய மற்றொரு சிறந்த பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்மளுடைய உடலை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு நமக்கு ஓய்வளிக்கும். எலுமிச்சை ஜூஸ் வந்து நமது மன அழுத்தத்தையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்திடும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்ஸ், அந்த மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை இயல்பாகவே சுரந்து நமக்கு வந்து நம்மளுடைய உடலெங்கும் ரத்த ஓட்டத்தை சிறப்பாக பாய்ச்சறதால இந்த பிபி ப்ராப்ளம், அதே போல் பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு இது எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. இப்போ நீங்கள் வந்து உடல் சோர்வாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஜூஸாக குடிக்கும்பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த சோர்விலிருந்து மீட்டு உங்களுக்கு ஓய்வளித்து உங்களை மீண்டும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக மாற்றிடும் எலுமிச்சை ஜூஸு. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கடி இந்த கொஞ்சம் உடலை வந்து இப்போ வேலை அதிகமாக செய்கிறாங்க, உடல் உழைப்பு அதிகமாக செய்கிறாங்க, ஓடு ஓடக்கூடிய வீரர்கள், தடகள வீரர்கள் இவங்க எல்லாமே எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் உடனடியாக புத்துணர்ச்சி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே நம்ம தினமும் எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே கொண்டு வந்துட்டு செரிமான பிரச்சனை நமக்கு இல்லாமல் போயிடும். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுபவர்கள் கூட எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது தினமும் பருகி வந்தாங்க அப்படின்னா செரிமானம் அவங்களுக்கு மேம்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார்சத்து தான். ஸோ இந்த நார்சத்து உணவை செரிக்க வைத்துவிட்டு செரிக்க வைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சினது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடல்களிலிருந்து வெளியேற்றிடும். இதனால வயிறும் குடலும் ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான மண்டலமே ஒட்டுமொத்தமாக வலுவாக இயங்க ஆரம்பிக்கும். மூட்டு வலி குணமாகிட்டு எலும்புகளை வலுப்படுத்திக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். தினமும் நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய மூட்டுகளில் படிந்திருக்கக்கூடிய அந்த யூரிக் அமிலம் அது வந்து வெளியேறப்பட்டு மூட்டு வலி பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படாது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் எலும்புகளை வலுப்படுத்தி கொண்டு மூட்டு வலி குறிப்பாக இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் lemon juice வந்து ஹெல்ப் பண்ணும். பிஹெச் அளவுகளை கரெக்டான லெவலில் வைத்துக் கொள்வதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலையை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவுகளை ஏற்படுத்தும். ஸோ பிஹெச் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்கக்கூடாது, பேலன்ஸ்டாக தான் இருக்கணும். அப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் வந்து இந்த பிஹெச் ப்ராப்ளத்தால் ஏதாவது உங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடும். ஸோ அதனால தான் நீங்கள் பிஹெச் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு, ஹார்மோன்களினுடைய வேலைகள் சிறப்பாக நடக்கிறதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கல்லீரல் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். குறிப்பாக நம்மளுடைய உடல் உறுப்புகளில் பல்வேறு நோய்கள் ஏற்படுதுன்னா அறிகுறிகள் நமக்கு முதல்ல தெரியும். ஆனால் கல்லீரல் வந்து ஐம்பது சதவீதம் பழுதடைந்தால் மட்டும்தான் அது நமக்கு அறிகுறியிலே காட்டும். அப்போ கல்லீரல் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகள்லேயே செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து வைத்துக்கொண்டு புதுசாக இயங்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்குது. அதுவும் ஓரளவு தான். நம்ம நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றோம், அதாவது மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட்றோம். அதே போல் நம்ம வந்து இந்த மாதிரி மது அருந்தக்கூடிய பழக்கம் தீவிரமாக நமக்கு இருக்குது அப்படின்னா அதெல்லாமே ஒரு கட்டத்தில் கல்லீரலுடைய செயல்பாட்டுகளில் ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தும். என்ன பண்ணோம்னா கல்லீரல் வந்து கொழுப்புகளை அதிகமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய கொழுப்புகளை படி வச்சுட்டு கழிவுகளை வந்து உங்களுக்கு படி வச்சிரும். ஸோ அந்த கழிவுகள் கொழுப்புகளை வெளியேற்றிட்டு கல்லீரலை சுத்தமடை வச்சு மீண்டும் செல்களை புதுப்பித்து வைத்து கல்லீரலை ஆரோக்கியமாக இயங்க வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம lemon juice எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எலுமிச்சை ஜூஸ் அழகு சாதன பொருட்களுக்கும் பயன்படுது அப்படின்றத பார்த்துருக்கோம். இப்போ எலுமிச்சை ஜூஸினுடைய நன்மை தரக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து கிரீம்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் விருப்பப்படக்கூடிய பட்சத்தில் மட்டுமே அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சை ஜூஸில் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் உணவுகளை சேர்த்துட்டு இருக்கீங்க, அதாவது நீங்கள் அப்பப்போ வந்து உங்களுடைய சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா எலுமிச்சை ஜூஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி உள்ளிருந்து ஊட்டச்சத்துக்களை வழங்கி கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு சிறப்பாக மாற்றும். அதே போல் முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். ஸோ அந்த டெட் செல்ஸ் ரிமூவ் பண்ணுறதால தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸு, கண்களில் ஏற்படக்கூடிய கண் சுருக்கங்கள், அந்த பிளாக் சர்க்கிள்ஸ் எல்லாம் நீக்கிடும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான ஒரு தோல் அமைப்பு, சுருங்கிய தோல் அமைப்பு, இளமை தோற்றம் இல்லாமல் போகிறது, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு நீக்கிட்டு சருமத்தை வந்து இளமையாக உங்களுக்கு வந்து மாற்றக்கூடியது தான் எலுமிச்சை ஜூஸ். ஸோ எந்த விதமான சரும தோற்றம் இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை இயற்கையாகவே நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு வந்து சீரான சுவாசத்தை கொடுத்து நுரையீரலை ஆரோக்கியமாக வைக்கும். ஒருவேளை உங்களுக்கு நுரையீரலுடைய காற்று பாதைகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அந்த சளி, காய்ச்சல், இருமல், ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்பசிமா என்று சொல்லக்கூடிய மூச்சு விடுதலில் சிரமம், மூச்சு திணறல் ஏற்படுவது, குறிப்பாக வந்து காசநோய் ஏற்படுவது, ஆஸ்துமா ஏற்படுவது, இந்த மாதிரி நுரையீரல் பழுதடைந்தாலே பழைய பிரச்சனைகள் நமக்கு ஏற்படும். அப்போது சீரான சுவாசத்தை பெறுவதற்கு நுரையீரல் இருக்கக்கூடிய கிருமிகளை வெளியேற்றி நுரையீரலை ஆரோக்கியமாக இயங்க வைக்கிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு டோட்டலாக ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் lemon juice வந்து ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து நீங்கள் lemon juice எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். தினமும் ஒரு எலுமிச்சம் பழத்தை பிழிந்து அதனுடைய சாறுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலே போதும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.